Hi friends, welcome to Archu samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் குழம்பு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். தினமும் ஒரே குழம்பு வச்சு போர் அடிக்குதா, என்ன குழம்பு செய்யலான்னு சொல்லிட்டு ஒரே கவலையாக இருக்கா? அதேமாதிரி டைமில் வெறும் முட்டைக்கோஸ் மட்டுமே வச்சு சிம்பிளாக நம்ம muttaikose kuruma எப்படி ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைக்கோஸ் வேகிற அளவுக்கு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் முட்டைக்கோஸ் பொடியை கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது கிட்டத்தட்ட 1/4 கிலோ இருக்கும். அதை ஆட் பண்ணி அதை முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம முட்டைக்கோஸை 1.5 கப் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த முட்டைக்கோஸ்க்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு. இந்த அளவுக்கு ஃபுல்லும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதை நல்லா வடிகட்டி கோஸ் மட்டும் தனியாக நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் 2 பட்டை, 2 லவங்கப்பூ, 2 ஏலக்காய் போட்டு எல்லாம் பொரிஞ்சு வரட்டும். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் 3 பச்சை மிளகாவை கீறி ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரையும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் 3 மீடியம் சைஸ் தக்காளியை ஸ்லைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி வதங்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம காயில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் உப்பை பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேம் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா மசாலா கருகிடும். 2 ஸ்பூன் மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே பச்சை மிளகாய் ஆட் பண்ணுறதுனால உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. 1.5 ஸ்பூன் தனியாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம்.
போட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஏற்கனவே நம்ம காயில் மஞ்சள்தூள் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இதில் மஞ்சள்தூள் ஆட் பண்ண வேண்டாம். இதை போட்டு நல்லா வதக்கி விட்டு மசாலாவுடைய பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருந்த கோஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த கோஸ் ஒரு 2 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் இதை நல்லா அதே போல் வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அதிகமாக தண்ணி வேண்டாம், கொஞ்சம் மீடியமாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தண்ணியாட்டம் வச்சுட்டோனாக்கா நம்மளுக்கு குழம்பு டேஸ்ட் இருக்காது. ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி பார்த்து ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டால் போதும். இது கொதிக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1/4 கப் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். சோம்பு ஆட் பண்ணுறதுனால நல்ல ஒரு வாசனை இருக்கும். ஸோ அதனால் சோம்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு 5-6 முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். முந்திரி ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ரிச்னு கிடைக்கும். ஸோ அதனால் முந்திரி ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இல்லைனாக்கா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்மளுடைய கிரேவி நல்லா கொதித்து வந்துருச்சு. 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நம்ம ஜாரை கழுவி அதில் உள்ள தண்ணியை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப கெட்டியாகவும் வேண்டாம். நம்ம தேங்காய் ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வரும். ஸோ அதனால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், ஊற்றி இது ஒரு மூடி போட்டு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிச்சு வருது. நமக்கு தேங்காயினுடைய பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். அவ்வளோதாங்க. ஃபைனலாக இதில் கொத்தமல்லி தழையை போட்டு இறக்கிட வேண்டியது தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ்க்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.